Hi friends, Chandru sixer YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கோல் கேள்வி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எல்லோரும் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ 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 அதுக்கான விடை வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருச்சுங்க நண்பர்களே. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டாக்காவில், அதாவது பங்களாதேஷில் அவங்களோட தலைநகரம் டாக்காவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசிய கோப்பை மீட்டிங் வந்து நடைபெற்றுச்சு. ப்ளஸ் இந்தியா அங்கே வரமாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் ஆனால் ஏசிசியோட தலைவர் என்ன சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து ஜூம் காலில் வாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்போ வந்து கொஞ்சம் இது பண்ணாங்க. ப்ளஸ் ஆனால் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் அவங்களோட பிசிசியோட துணைத் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா சுக்லா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜூம் காலில் அந்த மீட்டிங்கை வந்து அட்டன் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணதுக்கப்புறம் ஆசிய கோப்பை வந்து நடைபெறது உறுதி ஆயிருச்சுங்க. செப்டம்பர் மாதம் ஆசிய கோப்பை நடைபெறது உறுதி ஆயிருச்சு. அது எந்த அதுக்கான அட்டவணை தான் நான் வெளியிடல. அதுக்கான அட்டவணை டைம் டேபிள் எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச் வந்து இந்தியாவிலையும் நடக்கல, பாகிஸ்தானிலும் நடக்கல, இலங்கையிலும் நடக்கல. இந்த மேட்ச் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா துபாயில் தான் நடக்குது. இந்த மேட்ச் வந்து துபாயில், ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை இருக்குன்னா பங்களாதேஷ் அவங்களுக்குலாம் பிரச்சனை இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான இடத்துல நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி துபாயில் நடத்துறதுக்கான அங்கே வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இந்தக்கான அட்டவணை ப்ளஸ் வந்து என்னைக்கு நடக்குது எல்லா டீட்டெயிலுமே பார்த்தீங்கன்னா ஏசிசி வந்து பார்த்தீங்கன்னா பிசிசிஐட்ட கொடுத்துருச்சு. ப்ளஸ் நீங்களே ஒரு முடிவு எடுத்து ஒரு டிசிஷன் சொல்லுங்கப்பா, என்னைக்கு நடத்தலாம், இந்த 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 மேட்ச் என்னைக்கு நடத்தலாம், எந்த டேட்டு, ப்ளஸ் எந்த வென்யூ, எந்த மாதிரி குழு, இதில் எந்த மாதிரி எல்லாம் பிரிக்கலாம் அப்படின்ட்டு பிசிசிகிட்ட அந்த பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பிசிசிஐ இந்த ஒரு நாளில் ரெண்டு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிய கோப்பை கிரிக்கெட்டோட அட்டவணை வந்து வெளியிட்டுருவாங்க. அது வந்து எங்கே நடக்குது, ப்ளஸ் வந்து எத்தனை அணிகள் விளையாட போகிறாங்கன்னா இந்த ஆசிய கோப்பையில் மொத்தம் எட்டு அணிகள் விளையாட போகிறாங்க. ப்ளஸ் எத்தனை ரெண்டு குரூப்பாக பிரிப்பாங்க, இதில் ஒரு நாலு அணி, இதில் ஒரு நாலு அணி இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு குரூப்பாக பிரித்து டி டுவெண்ட்டி மேட்ச் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ப்ளஸ் அதற்கான அட்டவணை ரெண்டு மூணு நாளில் வந்து நமக்கு வந்து கம்பல்சரி வந்து கிடச்சிடும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வருது, பிப்ரவரி மாதம் வருது. ப்ளஸ் அதற்கான ஒத்திகை மேட்ச் மாதிரி நமக்கு இது பார்க்கலாம் கம்பல்சரி. ஓகே, இந்த வருஷம் கம்பல்சரி வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்சை நம்ம வந்து பார்க்க தான் போகிறோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து பார்க்க போகிறோம். டி டுவெண்ட்டி மோடில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆசிய கோப்பை துபாயில் நடைபெறுது. ப்ளஸ் இந்த ஒரு அப்டேட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் மேட்சை மறுபடியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆசிய கோப்பை நடக்கிறது நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் விராட் கோலி ரோஹித் சர்மாவை பார்க்க முடியாது, அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். விராட் கோலி ரோஹித் சர்மா பார்க்க முடியாதுங்கிற ஒரு வருத்தங்கள் இருந்தாலும் ப்ளஸ் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் இந்தியா சும்மா வேறு லெவலாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்போ வந்து கப் அடித்தாங்களோ அதுலேருந்து இந்தியாவோட அந்த வின்னிங் மூமெண்ட் வேறு லெவலாக இருக்குது.
அதனால் இந்த வருஷம் ஆசிய கோப்பை கம்பல்சரி உறுதி ஆயிருச்சுங்க அப்படிங்கிற தகவல் வந்து கிடச்சிருச்சு. செப்டம்பர் மாதம், அதாவது பத்து தேதிக்கு மேலே இந்த மேட்ச் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அது வந்து கம்பல்சரி வந்து கூடிய விரைவில் நம்ம வந்து பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சந்துரு சிக்ஸர் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி அப்போ தான் நம்ம உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நம்ம வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் கொஞ்சம் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.